அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களோட path of Quran six month கோர்ஸில் ஜாயின் ஆகக்கூடியவங்க அல்ஹம்துலில்லாஹ் அந்த பாடங்கள் நடந்து கொண்டு போகுது. உங்களோட ஃபீட்பேக் வந்து எங்களுக்கு மிச்சம் மிச்சம் ஒரு பாடங்கள் நடத்துறதுக்கு, இதே கோர்ஸில் இன்னும் நாங்கள் மும்முரமாக ஈடுபடுறதுக்கு, வேறு வேறு மஷூராக்கள் பண்ணி வேறு வேறு விடயங்களை மஷூரா பண்ணி செய்கிறதுக்கு இன்னும் ஊண்டுதலாக இருக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் அதே போல் இன்னும் ஆட்கள் இதில் வந்து ஜாயின் ஆகி பலன் பெறுறதுக்கு, படித்து கொள்றதுக்கு, நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்றதுக்கு அது வந்து உறுதுணையாக இருக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் ஏழுமானவங்க உங்களோட ஃபீட்பேக்கை டைப்பிங்கில், அது மட்டும் இல்லாமல் வாய்ஸ்லேயும் தர ஏழுமானவங்க மிச்சம் நல்ல வாய்ஸ் லிக்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு வந்து <clears throat> எங்களோட யூடியூப்பில் பதிவு செய்கிறதுக்கும் லேசாக இருக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் ஏழுமானவங்க கட்டாயமாக இன்ஷா அல்லாஹ் உங்களோட ஃபீட்பேக்குகளை இந்த குரூப்லேயே அனுப்பி வைங்க இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் ஹஸ்னா. அஹ் நான் வந்து கத்தாரில் இருக்கிறேன். அஹ் என்னோட இண்டெக்ஸ் நம்பர் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு. அல்ஹம்துலில்லா. அஹ் நான் இந்த கோர்ஸுக்கு சேர்ந்தது எனக்கு ரொம்ப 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 பிரயோசனமாக இருக்குது. அஹ் ஏன்னா உண்மையிலேயே எனக்கு நிறைய தெரியாத விஷயங்கள், சில தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தாலும் நிறைய தெரியாத விஷயங்களை புதுசாக படிச்சுக்கிறேன். அடுத்தது வந்து நிறைய அந்த இஸ்லாத்தோட இணைஞ்சி போகிறதுக்கான சந்தர்ப்பம் நிறைய அமையுது. இந்த நிறைய நேரங்களை அதில் செலவிடுறதால மைண்டுக்கு மிச்சம் ரிலாக்ஸ் ஆகிக்குது. முஅல்லிமா நல்லா அழகாக விளங்கப்படுத்துகிறாங்க. ரொம்ப பிரயோசனமாயிக்குது நம்மளோட வாழ்க்கை. முத ஹஸ்ரத் சொன்ன மாதிரி சர்டிஃபிகேட் அது இதுக்குன்னு இல்லாமல் முழுக்க முழுக்க நம்மளோட வாழ்க்கையை நடத்துறதுக்கு இது மிச்சம் பிரயோசனமாக, நம்மளோட பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து வளர்க்குறதுக்கு ரொம்ப பிரயோசனமாக இருக்குது. உண்மையிலேயே சந்தோஷமாயிக்குது அந்த கோர்ஸில் சேர்ந்ததுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ் நான் வந்து புத்தளம் இருந்து பேசுகிறேன். என் பேர் வந்து பெனாசிர். அஹ் என்னோட இண்டெக்ஸ் நம்பர் வந்து நூற்றி முப்பத்தி எட்டு. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு அஹ் மிக பிரயோசனமாக இருக்குது இந்த கிளாஸ் வந்து மிக அருமை. நான் மிச்ச நாள் ட்ரை பண்ணி கொண்டிருந்தேன். அஹ் குர்ஆன் கிளாஸை நான் படிக்கணும், குர்ஆன் படிக்கணும்னு சொல்லி மிச்ச நாள் நான் ட்ரை பண்ணி கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இப்போ இதில் எனக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், முதற்கண் அல்லாஹுக்கே. அஹ் உம் இது வந்து எங்களுக்கு மிகவும் பிரயோசனமான ஒரு கோர்ஸாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உம் இன்ஷா அல்லாஹ் அஹ் முழுமையாக குர்ஆனை விளங்கக்கூடிய முழுமையான அஹ் உம்மத்தாக நாங்கள் இருக்கணும் என்று சொல்லி, அஹ் இந்த துனியாவில் நாங்கள் முழுமையாக இஸ்லாத்தை விளங்கக்கூடிய ஒரு அஹ் பக்குவத்தை அல்லாஹு தாலா நசீபாக்கணும். இன்ஷா அல்லாஹ் அது ஹைரா நடக்கும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உம்.